சுப்பிரமணிய புஜங்கத்தில் முதல் ஸ்லோகமான விநாயகர் காப்பு ஸ்லோகத்தை பார்த்தோம். இப்போது முக்கியமாக இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தினுடைய சுப்பிரமணியரை பற்றி அவர் சொல்லக்கூடிய ஸ்தோத்திரங்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் சிதேகா ஷடாஸ்யா ஹிருதி த்யோததே மே முகானிஸ்ஸரந்தே கிரச்சாபி சித்ரம் அப்படின்னு என்ன அர்த்தம்? ந ஜானாமி சப்தம், எனக்கு எந்த சப்தத்தை உபயோகப்படுத்தி ஒன்று சொல்கிறது, பிரார்த்திக்கிறது, இல்லைன்னா பாராட்டுறது, ஸ்தோத்திரம் பண்ணுறது அப்படின்னு தெரியலையே, எனக்கு தெரியாது. ந ஜானாமி சப்தம், ரொம்ப சுலபமான வார்த்தைகளை போட்டு எழுதியிருக்கார். அது மாத்திரம் இல்லை, ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி ச அர்த்தம், எனக்கு அர்த்தமும் தெரியாது, ஏதோ வாயில் வந்தபடி சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்படி பிரவாகமாக உன்னை பார்த்த உடனேயே எல்லாம் என்கிட்ட ஸ்தோத்திரங்கள் கொட்டுறது, எனக்கு அந்த சொல்லும் புரியவில்லை, அதற்கான பொருளும் புரியவில்லை. ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம். பத்யம் பத்யம்னா பாட்டு எழுதுறது, செய்யுள் எழுதுகிறோமே அது, அதை மாதிரி எழுதுறது கூட எனக்கு தெரியாதுங்கிறார் அவர். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன எப்படிப்பட்ட செய்யுளை உனக்காக எழுதுறதுன்னு தெரியலங்கிறார் அவர். செய்யுள் எழுத தெரியாதுன்னு இல்லை, எத்தனையோ ஸ்லோகங்கள்லாம் எழுதின்னு வருவார். அப்போது இங்கே சொல்கிறது நான் உன்னை பார்த்த உடனே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில அப்படிங்கிறார். பாட்டு எழுதுறதுக்கும் தெரியல. ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம். சரி, பாட்டை எழுதுறதுன்னா அதுக்கு எதுவும் மீட்டர் கீட்டர்லாம் போட்டு எழுதுறதுக்கு ரொம்ப சொற்கள் ஒன்று ஒன்றா அதை எப்படி போடுறதுங்கிறதுக்கான ஒரு இலக்கணம் இருக்குது, அந்த இலக்கண பிரகாரம் எழுத தெரியல அப்படின்னா சாதாரண வச்சன நடையில் பேசிவிடலாமா அப்படின்னா அந்த வச்சன நடையும் எனக்கு தெரியல. ந ஜானாமி கத்யம், கத்யம்னா வச்சன நடை, அதுவும் இல்லை, தெரியல. சிதேகா ஷடாஸ்யா ஹிருதித்யோததே மே. என்ன இருக்குது அப்படின்னா, ஹிருத்து ஹிருதம், ஹிருதயம்னாக்கா ஹிருதயத்தில், ஹிருத்துனா ஹிருதயம், அது ஹிருதி தியோததே மே அப்படியே பிரவாகமாக கொட்டின்னு இருக்கு. ஃப்ளாஷ்னு சொல்கிறோமே, இந்த ஃப்ளாஷ் வருது அவர்கிட்டேருந்து. ஹிருதி தியோததே மே, மே ஹிருதி என்னுடைய ஹிருதயத்தில், தியோததே அப்படி அப்படியே உருவாருது, தானாக வந்துட்டுருக்கு. எதுனா சித என்ன எப்படிப்பட்டது? சிதேகா ஷடாஸ்யா, அவர் பார்த்த உடனே என்னுடைய இதயத்தில் ஆறு முகங்களும், ஷடாஸ்யா, ஆசியானா முகம், ஷட்டு ஆறு, ஆறு முகங்களும் சிதேகா எப்படிப்பட்டது, சித்து ஞான வடிவமான அந்த முருக கடவுளுடைய ஆறு முகமும் மட்டும்தான் எனக்கு தோன்றுகின்றன இங்கே ஹிருதயத்துக்குள்ளே. அதனால் அழகிய பாடல்கள் என் வாயிலிருந்து வெளிவருகின்றன என்று ஆச்சரியம் அப்படின்னார். எப்படி எனக்கு அவ்வளவு அழகான பாடல்லாம் வருது அப்படின்னு நானும் யோசனை பண்ணி பார்க்குறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது ஒன்று பார்த்த உடனே எனக்கு தெரியாமலே, எனக்கு வார்த்தைகள் இல்லை, எனக்கு சொல்கிறதுக்கு எழுதுறதுக்கு தெரியல, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்ககிட்ட வந்துட்டுருக்கு, பிரவாகமாக கொட்டுறது, ஃப்ளாஷாக வருது அப்படின்னு. ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் சிதேகா ஷடாஸ்யா ஹிருதித்யோததே மே முகான்னிஸ்ஸரந்தே கிரச்சாபி சித்திரம். அதனால் எனக்கு சொல்ல தெரியாது, என்ன எப்படிப்பட்ட சப்தங்கள்லாம் யூஸ் பண்ணுறது உன்னுடைய ஸ்தோத்திரத்துக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெரியாதுன்னு அர்த்தம். நான் இப்படிலாம் யோசனை பண்ணிட்டு வரல, இப்படிலாம் உன்னை பாராட்டணும்னு யோசனை பண்ணல மனசுக்குள்ளே. அது சரி, அது இப்போ நான் சொல்கிற சொல்லுக்கெல்லாம் என்ன பொருள் வரப்போகிறதுங்கிறதும் எனக்கு தெரியாது. ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம், பத்யம்னாக்க செய்யுள், அந்த செய்யுளும் எப்படி எனக்கு எழுதுறதுங்கிறது உன்னை பார்த்த உடனே வரல, உனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி அந்த செய்யுளை வந்து எழுதுறது அப்படின்னு புரியல. சரி, ந ஜானாமி கத்யம், சரி அப்போது ஒரு உரைநடையிலையாவது ஏதாவது பேசுகிற மாதிரி எழுதிடலாமா? முருகா முருகா அரோகரா அப்படின்னு என் வார்த்தைகள்லாம் சொல்கிறோமே, அதே மாதிரி நம்ம வந்து சொல்லலாமா அப்படின்னா அதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னார். சிதேகா ஷடாஸ்யா ஹிருதித்யோததே மே. ஆனால் என்னுடைய ஹிருதயத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, உன்னுடைய ஆறு முகமும் தெரியுது அப்படியே. அது என்ன பண்ணுறது என்ன ஹிருதி தியோததே, அது என்னமோ எடுத்து கொடுத்து நீ இப்படி சொல்லு இப்படி சொல்லு இப்படி சொல்லுன்னு சொல்கிற மாதிரி என்கிட்ட வந்துன்னு இருக்குது. அடுத்த ஃப்ளாஷ்ன்னு சொல்லுவோம், அந்த ஒரு பிரதிபை வந்துன்னு இருக்கு. முகான்னிசரந்தே, முகாத்து என்னுடைய முகம்னா அந்த இடத்துல என்னுடைய வாக்கிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய வார்த்தை வாயிலேருந்து வந்துருக்கு வார்த்தைகள்லாம். நிசரந்தே தானாக வந்து கொட்டுறது அப்படியே. உன்னை பார்த்தோன்னே நான் நினச்சி எழுதலை, இந்த சப்தம் போடணும்னு எழுதலை, இந்த பொருளில் எழுதணும்னு நான் நினைக்கல. ஆனால் என் இதயத்துக்குள்ளே உட்காந்துட்டு அந்த ஞான வடிவமாக இருக்குது சிதேகா ஞான வடிவமாக இருந்துக்கூடிய அந்த முருகப்பெருமான் எனக்கு அந்த ஆறு முகத்தோட அப்படியே வார்த்தைகளை கொடுத்துட்டே இருக்கார். நிசரந்தே கிரஷாபி, எல்லா வார்த்தை கிரஹா அப்படின்னா வார்த்தைகள்னு அர்த்தம். வார்த்தைகள் வந்துட்டுருக்கு, வெளியில் பாடலாக வந்துட்டுருக்கு.
சித்திரம், இது என்ன ஆச்சரியமாக இருக்க அப்படின்னாரு. நான் யோஜனை பண்ணி இப்படி எழுதணும் முருகனை பற்றி அப்படின்லாம் இல்லை. அதனால் ஒரு தத்துவ ரீதியாக என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு புலனும் என்ன பண்ணுறதுன்னா வேலை செய்கிறதுக்கு பின்னால் இருக்கிற ஆன்மாவே காரணம் அப்படின்னு உபனிஷத்து சொல்கிறது. ஆன்ம ஞானத்தை அடைந்தவர்கள் இந்த உண்மையை தெரிஞ்சுருக்கா. அவர்கள் எந்த செயலையும் தாங்கள் செய்வதாக அகங்காரம் கொள்ளாமல் எல்லாம் இறைவனின் செயல் என்று உணர்கின்றனர். ஆகையினால ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை பாடுறதுக்கு முருகப்பெருமானின் அருளே காரணம் அப்படிங்கிறார் சங்கரர். இந்த ஸ்தோத்திரத்தை பாடுறது மூலிமா என்ன கிடைக்கிறது அவங்களுக்கு அப்படின்னு சொன்னால் ஆத்ம ஞானம். ஆத்ம ஞானம் வந்தவளுக்கு தான் செய்கிறேன், இது நான் தான் எழுதினேன் அப்படிலாம் எண்ணங்கள்லாம் வரவே வராது. ஏதோ வந்துட்டுருக்கு, பகவான் பலம் கொடுக்குறான், பகவான்கிட்டேருந்து வந்துட்டுருக்கு. இந்த பகவான்கிறது தான் ஆத்ம ஞானத்தை கொடுக்கக்கூடியவன். அப்படி இருக்கிறத ஆத்ம ஞானம் கிடைக்கும் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதுனால அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஒருத்தர் சொல்லுவோம். ந ஜானாமி சப்தம் ந ஜானாமி சார்த்தம் ந ஜானாமி பத்யம் ந ஜானாமி கத்யம் சிதேகா ஷடாஸ்யா ஹிருதி த்யோததே மே முகாந்நிஸ்ஸரந்தே கிரச்சாபி சித்ரம்.